நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் பார்த்துருப்பீங்க, மீன் உரம் ப்ரே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். கொண்டு வந்தாச்சு. தண்ணி ஒரு குடம் உள்ளே ஊற்றியாச்சு. மீன் உரம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 50 மில்லி தான் கலக்கணும். அதாவது நல்லா வீரியமானதாக இருந்தால் 30 போதுங்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறங்காட்டி நம்ம வந்து 50 மில்லி கலக்கிற நண்பர்களே. டவுட்டாக இருக்கிறங்காட்டி பாருங்க, இந்த டம்ளர் வந்து 50 மில்லி நான் கணக்கு வச்சு வச்சுருக்கிறேன். மேலே பாருங்க, ஊற்றுறேன் பாருங்க, ஃபுல்லாக ஊற்றியாச்சு 50 மில்லி. நண்பர்களே பார்த்துக்கோங்க, இதான் மல்லிகைப்பூ செடி சுற்றி ப்ரே பண்ணணும். இதே செடியை குளிக்க வைக்கிறோம். ஒன்றும் நம்ம காசு கொடுத்து வாங்கலை உரம், பூச்சி விரட்டி. அதில் அழகாக செடியை குளிக்க வச்சுட்டு அடுத்த செடிக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பாருங்க நண்பர்களே, செடி நல்லா குளிக்க வைக்கணும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. தெரியுதா? பாருங்க, மீன் உரம் பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரேயர் வாங்கிட்டோம்னா கரண்ட்டில் அடிக்கிறது, பெட்ரோல் வாங்க வேண்டியதில்லை, ஈஸியாக நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு பாருங்க. நனையும் போது நல்ல பவர் கிடைக்கும்.